கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஐந்து.
நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு, நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம்.
நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு, நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். இதுதான் அவர் சிலுவையில செய்தது. அந்த நோய்க்கு காரணமான, நாம கட்டுகள்ல நிற்கக்கூடிய அந்த விளைவுகளுக்கு காரணமான அந்த வேரே சிலுவையில் அகற்றப்பட்டிருக்கிறது. நீங்க ரட்சிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்குள்ள அந்த நோய்க்குரிய இயல்பு கிடையாது. உங்களுக்குள்ள அந்த நோயை உண்டாக்கக்கூடிய பாவ இயல்பு கிடையாது. உங்களுக்குள்ள இருக்கிறது தேவ இயல்பு. நீங்க தேவனை அறியாதவர்களாக இருந்தால் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவரை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது இந்த விடுதலையை உங்களால பெற்றுக்கொள்ள முடியும். ஏன்னா இந்த ரட்சிப்பு, இந்த விடுதலை, இந்த மீட்பு, கிருபை எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லோரும் ரட்சிப்பை அடைவதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. அதற்காக தான் அவர் எத்தனை பாடுகளையும் அவர் பட்டிருக்கிறார். ஒருவர் கூட கெட்டு போவது தேவனுடைய சித்தம் இல்லை. நீங்க நோயோடு இருப்பது தேவனுடைய விருப்பம் இல்லை. அவர் அவருடைய ஸ்தானத்தை விட்டு, அவருடைய மகிமை, அவருடைய கர்த்தத்துவம் இதெல்லாம் விட்டு அவர் இறங்கி மனிதனாக வந்து அடிமையின் கோலம் எடுத்து இத்தனை பெரிய மீட்பை அவர் வாங்கி நமக்கு கொடுத்திருப்பார் என்றால் அதை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்வதுதான் அவருடைய விருப்பமாக இருக்கும். தேவனுடைய ஒரு இயல்பு என்ன தெரியுமா? அவருக்கு ஒரு பெயர் யெகோவா ராஃபா. யெகோவா ராஃபா என்றால் சுகம் தருபவர் என்று அர்த்தம். அவருடைய ஒரு இயல்பே சுகம் கொடுக்கிற இயல்பு. நீங்க சுகத்தோடு இருப்பதுதான் தேவனுடைய சித்தம். நீங்க சுகத்தை பெற்றுக்கொள்வதுதான் தேவனுடைய விருப்பம். அவருடைய இன்னொரு இயல்பு யெகோவா சிட்கேனு. யெகோவா சிட்கேனு அப்படின்னு சொன்னா அவர் நீதியுள்ளவர். நம்ம நினைக்கிறோம் இல்லையா, இந்த சுகத்தை பெற்றுக்கொள்றதற்கு, இந்த விடுதலையை பெற்றுக்கொள்றதற்கு எனக்கு தகுதி இருக்கிறதா?
நான் பாவியாய் இருக்கிறேனே, எனக்கு இந்த சுகம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு கேள்வியோடு ஒரு கலக்கத்தோடு நின்று கொண்டிருந்தீர்கள் என்றால், தேவனுடைய இயல்பு அவர் நீதியுள்ளவர். இந்த ரட்சிப்பில் அவரது இயல்பையே நமக்கு பலனாக கொடுத்திருக்கிறார். அந்த சுகத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய தகுதியையும் அவர் ரட்சிப்பில் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதனாலதான் இதற்கு பெயர் கிருபை. இலவசமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது, கிருபையாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் செய்த செயல்களை நீங்கள் விசுவாசித்து அதை ஏற்றுக்கொள்ளும் போது உங்க சரீரத்துல நீங்க சுகத்தை பார்க்க முடியும். இது நீங்க ஆவிக்குரிய விடுதலை, சரீரத்துல இந்த விடுதலை உண்டா அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். எப்படி ஆதாமுடைய ஆவியில் அவர் மரித்த நிலைமைக்கு பாவ இயல்பை பெற்றுக்கொண்ட பின்பு அவருடைய சரீரத்தில் மரணம் ஏற்பட்டதோ, படிப்படியாக படிப்படியாக அந்த மரணம் அவருடைய சிந்தனைகளுக்கு வந்து சரீரத்துக்கு வருகிறது. அது போல ஆவியில நீங்க ரட்சிப்பை பெற்றுக்கொண்டிருந்தீங்கன்னு சொன்னா, நீங்க ரட்சிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்க ஆவியில பாவ இயல்பு கிடையாது. ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு சொல்லப்பட்டிருக்கு, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புதிய சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. அந்த புதிய சிருஷ்டியில நீங்க தேவ இயல்பை பெற்றிருக்கிறீங்க, தேவ வாழ்வை பெற்றிருக்கிறீங்க, தேவ நீதியை பெற்றிருக்கிறீங்க, தேவ சுகத்தை நீங்க பெற்றிருக்கிறீங்க. இதை நீங்க அறிந்து கொண்டு உங்க சிந்தனைகளுக்கு கொடுக்கும் பொழுது, அதை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது, அந்த சுகம், அந்த ஆவிக்குரிய சுகம் உங்க சரீரத்துல நீங்க பார்க்கும் பலனாக மாறும். இந்த இடத்துல நீங்க செய்ய வேண்டியது அவருடைய சத்தியத்தை நீங்க அறிந்து கொள்றது. தேவனுடைய விருப்பம் என்ன? இந்த நோய் எனக்கு தேவனிடத்திலிருந்து வருவதில்லை. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று யோவான் பத்து பத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இதை மேற்கொள்ளக்கூடிய ஒரு வாழ்வை சிலுவையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு கொடுத்திருக்கிறார். இதுல நான் சுகம் பெறுவதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. இதை மேற்கொள்ளக்கூடிய அந்த இயல்பு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொண்டு விசுவாசிக்கும் பொழுது அந்த ரட்சிப்பில் உள்ள சுகம் உங்க சரீரத்துல அது பலனாக மாறும். எந்த நோயாக இருந்தாலும், ஒரு சின்ன தலைவலியில இருந்து டாக்டரால குணப்படுத்த முடியாத, மருந்தே கண்டுபிடிக்க முடியாத எவ்வளோ பெரிய நோயாக இருந்தாலும், மரண படுக்கையில் இருந்தாலும் அதை மாற்றக்கூடிய வல்லமை அந்த தெய்வ சுகத்தில் இருக்கிறது. உங்க மரண படுக்கையை மாற்றக்கூடிய வல்லமை அந்த தெய்வ சுகத்துல இருக்குது. ஏன்னா அந்த தெய்வ சுகம் என்பது மரித்து போன உறுப்புகளை உயிர்ப்பிக்கக்கூடிய வல்லமை நிறைந்தது. செயலற்ற உறுப்புகளை செயல்படுத்தக்கூடிய வல்லமை நிறைந்தது. முடங்கி இருக்கின்ற உறுப்புகளை நேராக்கக்கூடிய வல்லமை அதுல இருக்குது. புதிதாக மாற்றக்கூடிய, உயிர்ப்பிக்கக்கூடிய வல்லமை அந்த சுகத்தில் இருக்கிறது. அது உங்க சார்பில் செயலாற்ற காத்து கொண்டிருக்கிறது.
இதை நீங்க அறிந்து கொள்ளும் போதுதான் விசுவாசிக்க முடியும். என்ன வசனம் சொல்லுது? விசுவாசம் கேள்வியினால் வரும். ரோமர் பத்து பதினேழு வாசிக்கலாம்.
ஆதலால் விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும்.
விசுவாசம் கேள்வியினால் வரும். கேள்வி அப்படிங்கிறது கேட்கிறது. விசுவாசம் எப்படி வரும்னா நீங்க கேட்கறதுனால வரும். எதை கேட்கறதுனால வரும்? தேவனுடைய வார்த்தைய. எந்த வார்த்தையை கேட்கறதுனால வரும்? ஏசு கிறிஸ்து என்ன செய்து முடித்திருக்கிறாரோ இந்த சத்தியத்தை கேட்கிறதினால் விசுவாசம் வரும். கிரேக்க மொழியில தேவ வார்த்தை அப்படிங்கிறது கிறிஸ்துவின் வார்த்தைன்னு போடப்பட்டிருக்கு. கிறிஸ்துவின் வார்த்தையை நீங்க கேட்க கேட்க விசுவாசம் வரும். இயேசு கிறிஸ்து ஏன் மாம்சத்தில் வெளிப்பட்டார்? அவர் சிலுவையில் செய்தது என்ன? அந்த ரட்சிப்பில் என்ன இருக்கிறது? அவருடைய ரத்தம் எனக்கு என்ன செய்திருக்கிறது? அந்த ரட்சிப்புக்குள்ள எனக்கு சுகம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அதை நான் எப்படி பெற்றுக்கொள்ளணும்? அந்த சுகத்தை நான் சரீரத்துல எப்படி பெற்றுக்கொள்றது? அவருடைய அன்பை குறித்து, அவருடைய வல்லமையை குறித்து, அவருடைய இயல்பை குறித்து, சத்தியத்தை குறித்து, கிறிஸ்துவை குறித்து நீங்க கேட்க கேட்க உங்களுக்கு விசுவாசம் வரும். அவருடைய விருப்பத்தை அறிந்து கொள்வீங்க. அவர் சிலுவையில செய்ததை அறிந்து கொள்ளுவீங்க. அந்த ரட்சிப்புக்குள்ள இருக்கிற சுகத்தை நீங்க அறிந்து கொள்ளுவீங்க. அந்த விசுவாசத்துக்குள்ள வரும் பொழுது உங்க சரீரம் சுகத்தை பெற்றுக்கொள்ளும். நீங்கள் சுகமாக இருக்க தேவன் விரும்புகிறார். அதுவே அவருடைய சித்தமாய் இருக்கிறது. ரட்சிப்பில் சுகம் என்பது ஒரு பகுதியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது உங்களுடைய உரிமை. ஏன்னா ரட்சிக்கப்படும் பொழுது நீங்க தேவனுடைய பிள்ளையாக மாற்றப்பட்டிருக்கிறீங்க. இந்த சுகம் என்பது உங்களுடைய உரிமை சொத்தாக இருக்கிறது. அது பிள்ளைகளுடைய அப்பமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.